சென்னை ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருந்துகள் தட்டுப்பாடு காரணமாக ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூன்று கவுண்டர்களில் மருந்துகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மருந்துகளை வாங்க வருபவர்கள் அமர்வதற்கு முறையான இருக்கைகள் உள்ளிட்ட எந்த வசதிகளும் இல்லாததால் வெயிலில் தரையில் அமரும் சூழல் நிலவி வருவதாக புகார் தெரிவிக்கின்றனர். நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து மருந்துகளை கேட்டால் பல மருந்துகள் இல்லை என திருப்பி அனுப்புவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக பாக்டீரியா தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் செபலெக்சின் மாத்திரை இல்லை என கூறி திருப்பி அனுப்புவதாகவும் மருந்துகளை வெளியே வாங்கிக் கொள்ளும்படி கூறுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கொஞ்சம் மாத்திரை தராங்க, மிச்சம் மாத்திரை வாங்கிக்க மெடிக்கலில் சோடா மிச்சம் மாத்திரையே மெடிக்கல் வாங்குறேன், பாட்டில் மாத்திரை மிச்சம் மாத்திரையே மெடிக்கல் தான் வாங்குறேன். மாத்திரை எழுதி கொடுத்துறாங்க, வாங்கிக்க மாத்திரைன்றாங்க. வாங்கிக்கிறீங்க வந்து கேட்டாக்கா மாத்திரை இந்த மாத்திரை தான் இருக்குதுன்றாங்க. அதுலேயே போய் நான் மெடிக்கல் வாங்கிக்கிறது.
கவர்மெண்ட் நம்மளுக்கெல்லாம் இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட்ல இந்த மாத்திரைலாம் கிடைக்குதுன்றதுனால தான் நாங்கள் வரோம். அது எல்லாமே கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கிடைக்காம இருந்தனால தான் நாங்கள் அங்கங்கே அலையிறதா இருக்குது.